அதாவது நேற்று 2 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று தனுஷை எழுதி இயக்கியிருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அப்படின்னு படம். இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் pradeep ranganathan நடித்த dragon அப்படிங்கிற படம். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தான் அந்த படத்தை பிரம்மாண்டமாக தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆகியிருக்குது. முதல் நாள் முதல் காட்சியிலேருந்தே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஒட்டுமொத்த ரசிகர்களையும் இந்த படம் திருப்திப்படுத்திருச்சு அப்படி தான் சொல்லணும். படம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஜாலியாகவும் அதே சமயத்தில் எமோஷனலாகவும் ஒரு கரெக்டான மெசேஜை இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம அஸ்வத் மாரிமுத்து கொடுத்துருக்கார் அப்படின்னு ஒவ்வொரு ரசிகரும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பாராட்டி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதை முன்னிட்டு அஸ்வத் மாரிமுத்து ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து மீண்டும் pradeep ranganathan வச்சு ஒரு படம் இயக்க போகிறேன். அந்த படத்தோட கதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, அது பிரதீப்புக்கே தெரியும். பட் இப்போ நான் சிம்பு சாரை வச்சு காட் ஆஃப் லவ் அப்படிங்கிற படத்தை எடுக்க போகிறேன். ஸோ அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் நானும் pradeep ranganathanும் இணைய தான் போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா dragon மாதிரி இல்லாமல் இன்னும் வித்தியாசமான, இன்னும் கமர்ஷியலான, மக்களுக்கு பிடித்தமான ஒரு படமாக இருக்கும்னு நான் உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேறு விதமாக எடுத்துக்கிறாங்க. எப்பா படமே ரிலீஸ் ஆகி ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே படம் மிகப்பெரிய ஹிட்டுங்கிறீங்க, உடனே pradeep ranganathan கூட நான் அடுத்த தடவை இணைய போகிறேன் அப்படின்னு பயங்கரமாக பில்டப் பண்ணுறீங்க. முதல்ல நீங்கள் சிம்பு வச்சு எடுக்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு படம் காட் ஆஃப் லவ், அந்த படத்தை மினிமம் ஒரு 3-4 வருஷத்துக்குள்ளே முடிக்க முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா சிம்பு எப்போ வந்து இந்த வேதாளம் முருங்கை மரம் ஏறுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எப்போ அவர் திரும்ப போகிறாருன்னு தெரியல. அதனால் அவரை வச்சு முதல்ல நல்லபடியாக படத்தை முடிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் pradeep ranganathan வந்து அடுத்த படத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து நோஸ் கட்டும் பண்ணுறாங்க. ஆனாலும் கூட டிராகனுக்கு கிடைச்ச வரவேற்பையும் உற்சாகத்தையும் பார்க்கும்போது நம்ம அஸ்வத் மாரிமுத்து மீண்டும் pradeep ranganathan வச்சு ஒரு படம் எடுத்தால் அது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா ஒரு இனிய விருந்தாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ட்ரோல் பண்ணுறவங்க, நெகட்டிவிட்டி பேசுகிறவங்களாம் அஸ்வத் மாரிமுத்து பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டார் அப்படின்னு தான் நம்ம நம்புவோம்.